ஈழம் மக்கள் ஜனநாயக கட்சி அன்று தொடக்கம் இன்று வரை சரியான வழித்தடத்தில் பயணிக்கிறது. டக்ளஸ் தேவானந்தா. யாழில் சர்வமத தலைவர்களிடம் ஆசி பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச. தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தம் எமது உரிமைக்கானது, அது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல. முன்னாள் தவிசாளர் தியாகராசா நிரோஸ் தெரிவிப்பு. எமது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. வவுனியாவில் பணி புறக்கணிப்பில் ஈடுபடும் அரச பேருந்து ஊழியர்கள். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்தி அதிகார பகிர்வுக்கான ஏற்பாடுகளை முன்னெடுங்கள். பிள்ளையான் வலியுறுத்து. ரணில் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அமைதியாக வெளியேறுவார். அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கை. சஜித்தை ஆதரிக்கின்ற எமது முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. சுமந்திரன் அறிவிப்பு. வன்முறை சம்பவங்களை உருவாக்க எதிர்க்கட்சிகள் முயற்சி. தேசிய மக்கள் சக்தி சந்தேகம். மட்டக்களப்பில் ஸ்ரீதரன் தலைமையில் முக்கிய மந்திர ஆலோசனை. ரணிலின் பிரச்சார கூட்டத்தில் மோதல். களமிறக்கப்பட்ட கலகமடக்கும் போலீசார்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சரியான வழித்தடத்திலேயே அப்பழுக்கற்ற வகையில் இதுவரை செயற்பட்டதாகவும் இனியும் செயற்படும் என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சரியான வழித்தடத்திலேயே அப்பழுக்கற்ற வகையில் இதுவரை செயற்பட்டதாகவும் இனியும் செயற்படும் என கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழில் தனது அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
சக தமிழ் கட்சி அரசியல்வாதிகள் EPDP மேலே சேறு பூசுறதைத்தான் அண்டையிலிருந்து செய்து வந்தவர். அது இடையில இடையில தொடர பார்க்குது. EPDP ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு கட்சியாகத்தான் இதுவரை செயல்பட்டு கொண்டிருந்தது. இனி தொடர்ந்து செயல்படும். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இந்த வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பொறுப்படுத்த காலத்தில் இருந்து நாங்கள் அவரைத்தான் ஆதரித்து வாரோம். என்று அவரால் தான் இந்த நாடு எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை 1.5-2 வருஷத்தில் அவர் அதை நிரூபித்து வந்திருக்கிறார். அப்போ தொடர்ந்தும் நாங்கள் அவரோட பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. நாட்டு நலன்கள் கருதி, நாட்டு மக்களுடைய நலன்கள் கருதி நாங்கள் அவரோட பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில் தான் நான் எங்களுடைய மக்களை, நாட்டு மக்களை அறகூவி அழைக்கின்றேன். வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வெற்றியில் பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அவ்வாறு பங்களிக்கின்ற பொழுது இந்த 1.5-2 வருஷத்துக்கு எவ்வாறு அவர் மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டாரோ, அதாவது உங்களுக்கு தெரியும், அவர் பொறுப்பெடுக்கிற நேரத்தில் நாடு தழுவின ரீதியில் கியூ வரிசை, கியூவும் வரிசையும் ஒன்றுதான். கியூ வரிசை என்றால் உங்களுக்கு தெளிவாக விளங்கும் என்றதுக்காண்டி கியூ வரிசை என்று சொல்ல பயன்படுத்துகிறேன். அப்போ கியூ வரிசையில் நின்றவர், பொருள் தட்டுப்பாடு, விலையேற்றம் என்றெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமைக்கு அது எரிபொருளாக இருக்கலாம், கேஸாக இருக்கலாம், உணவுப் பொருட்களாக இருக்கலாம், மருந்து வகையாக இருக்கலாம், உரமாக இருக்கலாம், எரிபொருள் சொன்னேன் நானும், எரிபொருளாக இருக்கலாம், எல்லாம் இன்றைக்கு ஓரளவுக்கு வளமைக்கு ஒரு மக்கள் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அதனுடைய என்னென்னு சொல்கிறது அந்த இருப்பு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் விலைகள்லையும் இன்னும் விலைகளை குறைக்க வேண்டி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் IMF என்ற சர்வதேச நிதி நிதியத்திட்ட கடன் வாங்கித்தான் இந்த நிலைமைகளை நாங்கள் வளமைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அப்போ நாங்கள் கடன் வாங்கினவர் சில நிபந்தனையை விதிப்பாங்க, அப்படி செய்யணும் இப்படி செய்ய வேணும்ன்ட்டு. அப்போ அந்த நிபந்தனைகளுக்கு உட்படாட்டால் எங்களால் இதிலேருந்து மீண்டிருக்க முடியாது, அந்த கடனை பெற்றிருக்க முடியாது, அவங்களுடைய உதவியை பெற்றிருக்க முடியாது, இதிலேருந்து எங்களால் மீண்டிருக்க முடியாது. அதே நேரத்தில் இன்றைக்கு பிரதானமான ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்கள்ட்ட கடன் எடுக்கக்கூடாது, அவர்களுடைய நிபந்தனைகளுக்கு அடிபணியக்கூடாது என்றெல்லாம் ஆரம்பத்தில் பலத்த குரலில் சத்தம் போட்டு கொண்டிருந்தவ, கூக்குரல் இட்டு கொண்டிருந்தவ. ஆனால் இன்றைக்கு அவையிலும் அதை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கணும். தாங்கள் IMF-னுடைய உதவி இல்லாமல் நாட்டை முன்னேற்ற முடியாது, இந்த கடன் சுமையிலிருந்து மீள முடியாதுன்றதுக்கு வந்திருக்கணும். அப்போ இந்த கடன் சுமைகளுக்கு எது காரணம்? கடந்த கால யுத்தம், தேவையற்ற அழிவு யுத்தம், மற்ற அதுக்கு பிறகு வந்த கொரோனா, மற்ற ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சில முறைகேடுகள் அல்லது குறைபாடுகள்.
அப்போ இன்றைக்கு அதில் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்கிறார். இப்போ அந்த வகையில் மக்கள் அவரை ஆதரவளிக்க வேணுமென்றது தான். இப்போ 10ஆம் தேதி வவுனியாவில் வரலாறு காணாத ஒரு மக்கள் திரட்சியை EPDP கட்சி கிளிநொச்சியில், நான் அங்கே என்ன சொன்னேன், கிளிநொச்சியில் வவுனியாலே ஒன்று நடந்தது தான் நான் 10ஆம் தேதி வந்து கிளிநொச்சியில் நடந்ததை சொல்கிறேன். அதை வெளிப்படுத்தி இருக்கு. மக்கள் EPDPயினுடைய பக்கம் அணிதிரண்டு வரைக்குள்ள பொறுக்க முடியாதவர்கள், சகிக்க முடியாதவர்கள் காழ்ப்புணர்ச்சியில் சேறு பூசுகிற நிகழ்ச்சிகளை, சேறு பூசுகிற விடயங்களை, சேறு பூசுகிற வேலையில் இப்போ தொடங்கி இருக்கணும். ஓ, உறவியலாளர் முடக்கி இருக்கணும். ஓ, இப்போ அப்படியெல்லாம் நடந்திருக்குது. இதைத்தான் நான் உங்களுக்கு சுருக்கமாக வர இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை என்றால் ஒரு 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 வாக்களிப்பு சந்தர்ப்பத்தை இழந்தால் நாங்கள் 5 வருஷத்தை காத்திருக்க வேண்டி வரும். அப்போ இப்போ வந்து எங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறன்றது காணாது. என்ற இப்போ புதுசாக யாராவது பதவி பொறுப்பெடுக்க வந்தால் திருப்பியும் சைவ பூச்சியத்தில் இருந்தால் நாங்கள் தொடங்க வேணும். திருப்பியும் நாடு குப்புற விழுந்துடும். அப்போ இந்த அம்மான் ரணில் விக்ரமசிங்காவுக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள், அவருக்கு இருக்கக்கூடிய சர்வதேச தொடர்புகள், அல்ல அவருக்கு இருக்கக்கூடிய இந்த ஆற்றல்களை எங்களோட நாடும் மக்களும் பயன்படுத்தி கொள்ள வேணும். அவருக்கும் இன்னும் ஒரு கொஞ்ச காலம்தான் இருக்குது. அந்த வகையில் வருகிற சந்தர்ப்பத்தை எங்களுடைய மக்கள் சரியாக பயன்படுத்த வேணும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஆனால் எல்லாற்ற வீட்டிலையும் கேஸ் இல்லாமல் அடுப்பு மூழ்கிற மாதிரி தெரியல. பெரும்பாலும் உங்களோட வீட்லேயும் கேஸ் இருக்குது தானே? ஓ, எல்லாற்ற வீட்லேயும் கேஸ் இருக்குது. அப்போ கேஸ் இல்லாத வீடுகள் பெரும்பாலும் இல்லை. அப்போ இன்றைக்கு அதுவும் ஒரு அத்தியாவசியமாக வந்துட்டு, முந்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும், வீடுகளில் ஆக்கள் சொல்லுவினம், இந்த கக்குசு போகிறோன்ட்டா சுருட்டோட இல்லை பீடி சிகரெட்டோடான்னு போவினோம். ஏனென்றால் அப்போ தான் அவைகளுக்கு அது இலகுவாக போகிறதுக்கு பழக்கப்பட்டு கொண்டுச்சிடும். ஆனால் இன்றைக்கு வந்து அவைகள் எல்லாரும் வந்து இன்றைக்கு மொபைலோட, எது வாட்ஸ்அப் அல்லது இதோட மொபைலோட போகாட்டால் அவைகளுக்கு, நானும் அப்படித்தான் இது போகாட்டில் அதனுடைய இயல்பு குளிக்கிற நேரத்தை தவிர, நித்திர கொள்கிற நேரத்தை தவிர, மற்றபடி அரசியல் என்னுடைய மக்கள் சேவை மக்கள் வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் மரசல கூடத்தில் இருந்து கொண்டும் நான் காய்ச்சொன்றிருப்பேன்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் போட்டியிடும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் இன்று யாழ்ப்பாணத்தில் சர்வமத தலைவர்களை சந்தித்து ஆசி பெற்றார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் போட்டியிடும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று யாழ்ப்பாணத்தில் சர்வமத தலைவர்களை சந்தித்து ஆசி பெற்றார். யாழ் ஆயர் இல்லம், நல்லை ஆதீனம், ஆரியகுளம் நாகவிகாரைக்கு சென்ற நாமல் ராஜபக்ச ஆசிகளை பெற்றுக் கொண்டார்.
தமது ஊழியர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
நேற்றைய தினம் வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் கடமையில் இருந்த அரசு பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஊழியர்கள் மீது வவுனியாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கும் தனியார் பேருந்தின் ஊழியர்கள் தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தால் அரச பேருந்து தரப்பினைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தாக்குதல் மேற்கொண்டவர்களை கைது செய்யுமாறு தெரிவித்து போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் இன்று காலை முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை இதுபோன்ற சுமார் 30 சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தமது கோரிக்கைகளுக்குரிய நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் வடமாகாண ரீதியாக பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படும் என அவர்கள் தெரிவித்தனர். மேலும் எமது பாதுகாப்புக்காக பேருந்து நிலையத்துக்கு விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த நடவடிக்கை காரணமாக பாடசாலை மாணவர்கள், பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே அடுத்த ஜனாதிபதியாவார் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் போது கிழக்கு மக்களும் அதில் பங்குதாரராக வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார்.
அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரின் ஆட்சி காலத்தில் கிழக்கு மாகாணத்துக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலையும் விரைவில் நடத்தி அதிகார பகிர்வுக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளனர். எனவே யாழ்ப்பாணத்திலிருந்து சொல்வதை கேட்டுக்கொண்டு அழிவை நோக்கி நகர்வதா, ஜனாதிபதியுடன் இணைந்து அம்பாறை மாவட்டத்தில் அமைச்சு ஒன்றை பெற்றுக் கொள்வதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே தோல்வியை ஏற்றுக்கொண்டு அமைதியாக வெளியேறுவார் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு தந்திரமானவர் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை தடுப்பதற்காக கடைசி நிமிடத்தில் எத்தகைய முயற்சியை மேற்கொள்வார் என அச்சப்படுகிறது. எனினும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை தடுக்க ரணில் விக்ரமசிங்கவால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனவே ரணில் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அமைதியாக வெளியேறுவார் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற முடிவில் எந்த மாற்றங்களும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி மீண்டும் அறிவித்துள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதானிகள் குழு ஒன்று அண்மையில் கூடி இந்த முடிவு உறுதி செய்ததாக அதன் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசாவை தவிர ஏனைய எந்த வேட்பாளர்களுடனும் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப் போவதில்லை. ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. கட்சியின் மத்திய செயற்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை அமுலாக்குவது குறித்தே தற்போது ஆராயப்படுகிறது என சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்கவை கைது செய்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க இனக்குழுக்கள் மத்தியில் அமைதியின்மை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தியினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் வெளியிட்ட கருத்துக்களால் இன முரண்பாடுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சுகத் கேவா பத்திரன குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பது தொடர்பான முக்கிய மந்திர ஆலோசனை ஒன்று மட்டக்களப்பில் இடம்பெற்றுள்ளது.
இந்த கலந்துரையாடல் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. மூத்த போராளி ஜோகன் பாதரின் இல்லத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அனைவரும் ஒரே நிலைப்பாட்டில் உறுதியான கருத்துக்களை தெரிவித்ததால் கலந்துரையாடல் ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை மூத்த போராளி காக்கா அண்ணா ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு தளத்தை விரிவுபடுத்துவதன் தேவையும் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கும் தேவையையும் வலியுறுத்தியதுடன் தமது கருத்துக்களை தெரிவித்து ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். இதுபோன்ற கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை அதிகரிக்க இணக்கம் காணப்பட்டதாக கலந்துரையாடலின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு சுமந்திரன் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் முன்னாள் மட்டக்களப்பு மாநகர முதல்வர் ஆகியோர் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்துள்ள நிலையில் இக்கலந்துரையாடல் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என கூறப்படுகிறது. மேலும் இந்த கலந்துரையாடலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், கோடீஸ்வரன், தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண் தம்பிமுத்து, மூத்த போராளி யோகன் பாதர், முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் நடராஜன் மற்றும் மூத்த போராளி காக்கா அண்ணன் ஆகியோருடன் மற்றும் பல முன்னாள் போராளிகளும் கலந்து கொண்டனர். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் சில தமிழரசு கட்சி முக்கியஸ்தர்களும் அருண் தம்பி முத்து தலைமையிலான தமிழர் விடுதலை கூட்டணி முக்கியஸ்தர்களும் சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
கோட்டாபய ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்னர் எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகளை நிறுத்துவதற்கும் மின்சார தடைகளை நிறுத்துவதற்கும் கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் போதிய நிதி மற்றும் நடவடிக்கைகளை வழங்கியதாக ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அவிசாவளையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். வரிசை யுகத்தை பலரும் தீர்த்துள்ளதாக தெரிவித்து வரும் நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் நாமல் இதனை கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச பதவி விலகுவதற்கு காரணங்கள் இருந்ததாக சுட்டிக்காட்டினார். உமா ஓயா நீர் மின்சார வளாகம் மற்றும் சம்பூர் மின் உற்பத்தி நிலையம் என்பன நல்லாட்சி அரசாங்கத்தினால் குறித்த காலத்தில் பூர்த்தி செய்யப்பட்டிருந்தால் கோட்டபய ராஜபக்ச பதவி விலக வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். நல்லாட்சி அரசாங்கம் இந்த திட்டங்களை வேண்டுமென்றே ஒத்திவைத்ததாகவும் இறுதியில் அந்த பழி கோட்டபாயாவின் நிர்வாகத்தின் மீது விழுந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதியும் ஜனாதிபதி வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார மேடையில் இரு குழுக்களுக்கு இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது.
சாய்ந்தமருதில் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்ட ரணிலின் இயலும் ஸ்ரீலங்கா பிரச்சார கூட்டம் நிறைவடைந்த பின்னர் இரு குழுக்களுக்கு இடையில் மோதல் நிலைமை உருவாகியுள்ளது. இதனால் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார வளாகத்தில் சில நிமிடங்கள் பதற்றம் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. ஜனாதிபதி ரணிலுடன் முண்டியடித்துக் கொண்டு கைகொடுக்கும் போது ஏற்பட்ட வாய்த்தர்க்கமே இந்த குழு மோதலுக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.